எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்மா.
நன்றி தலைவரே, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தலைவரே, பிரியா பொங்கலுக்கு வந்தாலே மாமியார் வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆமாம்மா, இன்னைக்கு காலையில தான் எல்லாரும் கிளம்பி போனாங்க. இப்போ அவசரமா பஞ்சாயத்து எதுக்கு கூட்டியிருக்கீங்க? அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க.
அதானே, நல்ல நாள் அதுவுமா நல்ல சால மீன் வாங்கி குழம்பு வச்சு திங்கலான்னு பார்த்தா இவர் இங்க கூட்டு வந்து உட்கார வச்சுட்டாரே.
ஏ கடவுளே, இன்னைக்கு மீன் குழம்பா? இன்னைக்கு அது ஒரு கறி குழம்பு வச்சு தந்தா என்ன?
ஏல, மீன் குழம்பு தானே உடம்புக்கு நல்லது. அது இல்லாம குப்பை வந்திருக்கா பத்தியா, அவளுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால அவ வீட்டுக்கு போற வரைக்கும் தினமும் மீன் குழம்பு தான்.
ஏம்மா தாயே குப்பம்மா, நீ தயவு செஞ்சு இன்னைக்கு வீட்டுக்கு போயிருமா. அப்பந்தான் நாளைக்கு அது வேற ஏதாவது குழம்பு வச்சு தருவாங்க.
ஆ சரி ஆரஞ்சு மச்சான், நான் இன்னைக்கே வீட்டுக்கு போயிருந்தேன்.
இந்த தலைவர் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. வீட்டில் நல்லா டிவியில் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வாழ்த்து சொல்றதுக்கா பஞ்சாயத்தை கூட்டுனீரு?
யார் மேலையாவது பஞ்சாயத்து இருக்கும்னு நினைக்கேன். எத்தே, வீட்டுல இருந்து கிளம்பும்போது நீங்க காப்பி கேட்டீங்கல்ல, பால் அடுப்புல தூக்கி வச்சே ஸ்டவ் ஆஃப் பண்ணனா பாத்தீங்களா? என்னடி இங்க வந்து இப்படி கேட்க? ஆஃப் பண்ணியா இல்லையான்னு உனக்கே ஞாபகம் இல்லையா?
சோலி முடிஞ்சது. இன்னைக்கு ஒத்த ரோசா வீடு டமால்னு வெடிக்க போகுது.
எத்தே நீங்க பார்க்கலையாத்தே, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணனா இல்லையான்னு தெரியலையே. பால் பூரா கீழே சிந்தி பொங்கி வழிஞ்சி வீடெல்லாம் போய் கேஸெல்லாம் வெளியே வந்து டமால்னு வெடிச்சிருமே. மருமோளே, நல்ல வார்த்தையை பேசு, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. மீனா வீட்டில் தானே இருக்கா, அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேளு, அடுப்பு ஆன்ல இருக்கா இல்லையான்னு அவ பார்த்து சொல்லுவா. ஆ சரித்தே, இருங்க ஃபோன் அடிச்சு சொல்லுதே. ஹலோ, மீனாவா பேசுறது? மீனாக்கு ஃபோன் அடிச்சா மீனா தானே பேசுவா, முனியம்மாவா பேசுவா? என் பேரை நீங்க சேவ் பண்ணி வைக்கலையோ? மீனான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதை பார்த்துட்டு தானே ஃபோன் பண்ணீங்க. பிறகு எதுக்கு மீனாவான்னு கேக்கீங்க? நான் தான் பேசுறேன், என்ன விஷயம் சொல்லுங்க. மீனா மீனா, அதெல்லாம் பேச நேரம் இல்ல. நீ நேரம் முதல்ல அடுப்பங்கரைக்கு எந்திரிச்சு போ.
ஏன்டி அடுப்ப வரைக்கும் எந்திரிச்சு போ அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஸ்டவ் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கேட்க வேண்டியதானே?
ஏக்கா, அது ஒரு பைத்தியம். நம்ம ஸ்டவ் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஏட்டிக்கு புட்டி பதில் சொல்லும். அந்த மாதிரி பைத்தியத்தெல்லாம் இப்படி தான் சமாளிக்கணும். இருங்க, நான் இப்போ எப்படி பேசி எவ்வளோ சமாளிக்கேன்னு பாருங்க. அடுப்பங்கரைக்கு போகணுமா? அடுப்பங்கரைக்கு எதுக்கு போகணும்? நீங்க சொன்ன உடனே நான் எந்திரிச்சு போறதுக்கு நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? அதெல்லாம் போக முடியாது. மீனா, நம்ம லட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு மட்டன் பிரியாணி செஞ்சிருக்காங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்தாங்களா, அதை அடுப்பங்கரையில் வச்சிருக்கேன். அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாதுல்ல, அதனால நீ ஃபோன் எடுத்துக்கிட்டு அப்படியே அடுப்பங்கரைக்குள்ள போனீன்னா நான் கரெக்டாக எங்க இருக்குன்னு சொல்லுவேன், நீ எடுத்து சாப்பிடுவல்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஐ, மட்டன் பிரியாணியா? எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் உடனே அடுப்பங்கரைக்கு போறேன்.
அடியே பைத்தியக்காரி, இவ பேச்ச கேட்டுக்கிட்டு போவாத. இவ பொய் சொல்லுதா. நீ போய் நல்லா ஏமாந்து தான் போற.
மாலாக்கா, அது யாரு பின்னால கத்துற சத்தம் கேக்கு? நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லட்டி, பின்னால ஒரு கழுதை ரொம்ப நேரமா கணச்சிட்டு கிடக்கு.
என்னைய பார்த்தா என்ன கழுத மாதிரியா இருக்கு? அடியே ஒத்த ரோசா, என்னைய பார்த்து கழுதைன்னு சொல்லிட்டேல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன் டி.
கழுத கத்திக்கிட்டு இருக்கா? சரி அது விடுங்க, நான் அடுப்பங்கரைக்கு வந்துட்டேன். பிரியாணி எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஆ, அடுப்பு கிட்ட வந்துட்டியா? அந்த அடுப்பு கிட்ட தான் எங்கேயோ வச்சேன்னு நினைக்கேன். அடுப்பு ஆன்ல இருக்கான்னு பாரு. இல்ல மாலாக்கா, அடுப்பு ஆஃப்ல தான் இருக்கு. அதை பத்தி இப்ப என்ன கவலை? பிரியாணி எங்க இருக்குன்னு சொல்லுங்க. கவலையே அதை பத்தி தானே, அடுப்பு ஆஃப்ல தானே இருக்கு. சரி நான் போனை வைக்க என்ன? மாலாக்கா போனை வைக்காதீங்க, பிரியாணி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போனை வைங்க. பிரியாணி கடையில இருக்குமா? போன் வச்சிருக்கல கையில, ஆர்டர் போடு, வீட்டுல கொண்டு வந்து தருவாங்க. நல்லா வாங்கி தின்னு. முடிஞ்சா கூட 2 பார்சல் வாங்கி வை, நாங்களும் வந்து திங்கோம்.
அது ஒரு கூமுட்டை, இவ சொன்ன பேச்ச நம்பிக்கிட்டு அதுவும் அடுப்பங்கரையில போய் பாக்கு பாரு.
இந்த மாலை வரட்டும், இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். அடுப்பங்கரையில பிரியாணி இருக்குன்னு சொல்லி என்னைய தேவையில்லாம அலைய விட்டு ஏமாத்திட்டா. எதுக்கு என்னை அடுப்பங்கரைக்கு வர சொன்னான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. வரட்டும் இன்னைக்கு, அவகிட்ட சண்டை போடாம விட மாட்டேன். எத்தே, அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்கான். ஆஃப் பண்ணி தானே இருக்கு, நல்ல வேலை. எப்பாடி பயந்துகிட்டே இருந்தேன். ஆ சரி மருமகளே. ஏ அப்பா, என் புருஷன் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு தலைவர், கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது. இவளுக்கு யாராவது அவரை பேச விடுதாளுகளா? இவளுகளே வாய் ஓயாம பேசிக்கிட்டே இருந்தா அந்த மனுஷன் என்ன செய்வாரு?
நல்லா சொல்லுவீங்களே, நாங்க என்ன அவரை பேச வேண்டாம்னு வாயை பொத்தியா வச்சிருக்கோம்? அவர் பாட்டுக்கு பேச வேண்டியதானே.
என்னது, அவர் பாட்டுக்கு பேச வேண்டியதானாவா? அவருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு தன்னால பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
எப்பா ஆரஞ்சு மண்டையா, என்னால முடியலப்பா. 10 நாளா ஒரே அலைச்சலு, கை காலெல்லாம் வாக்கி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிருக்கேன். சம்மந்தி வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கும், நம்ம வீட்டுல இருந்து சம்மந்தி வீட்டுக்கும்னு இப்படி அலைஞ்சு அலைஞ்சு இன்னைக்கு தான் ஓஞ்சு போய் உட்காந்துருக்கேன். சரி இவங்களுக்கெல்லாம் பொங்கலுக்கு ஒரு போட்டி வச்சிருவோமேன்னு வந்தேன். இவளுக்கு என்னடான்னா வாய் ஓயாம பேசிக்கிட்டே இருக்காளுக. நம்மளுக்கெல்லாம் இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுப்பா. நீ கொஞ்சம் நான் சொன்னா மட்டும் எங்க கேட்கவா போறாங்க? அவங்களா பேசி பேசி வாய் வலிச்சு ஓஞ்சு போனாதான் உண்டு. எதுக்கும் கொஞ்சம் சொல்லி பாரேன், கேட்டாலும் கேட்பாளுக. சொல்றேன், சம்பளத்துல ஒரு 1000 ரூபாய் ஏத்தி தரீங்களா? அப்பந்தான் சொல்லுவேன். ஒன்றும் தேவையில்லைப்பா, நானே சொல்லிக்கிடுதேன். சொல்லிக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சு? முதல்ல இவனை வேலையை விட்டு தூக்கிடணும். அந்த இடத்துல வேற ஒரு ஆளை போட்டுறணும். யாரை போடலாம்?
தலைவரே, வேலைக்கு ஆள் எடுக்கீங்களாக்கும்? ஆள் எடுத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க தலைவரே, நான் வேலைக்கு வாரேன். காலையில வேலையெல்லாம் சீக்கிரமாவே முடிச்சிருவேனா, பொழுதே போக மாட்டேங்கி. இந்த தெருமுக்களையும் மரத்தடியிலையும் உட்காந்து இவளுக்கு கூட கதை பேசிக்கிட்டு தானே இருக்கேன். அது சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு மேல வேலைக்கு வந்தா சம்பளம் கிடைக்கும்ல. ஆரஞ்சு மண்டையனை என்னைக்கு தூக்குவீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து சேர்ந்துக்கிடுதேன்.
நல்ல ஐடியாவா இருக்கே. பேசாம ஆரஞ்சு மண்டையனை வேலையை விட்டு தூக்கிட்டு லட்சுமியை வேலைக்கு வச்சிடலாம் போல. இவ எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவாளே. நல்லா கூட்டி பெருக்கி அள்ளி சுத்தம் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் நல்லா செய்வா. சம்பளமும் குறைய கொடுத்தா போதுமே.
அட கடவுளே, லட்சுமி அக்கா என்ன வேலைக்கு வரேங்காக? இவங்க என் வேலைக்கு ஆப்பு வச்சிருவாங்க போல. இப்போ என்ன செய்ய? சரிம்மா லட்சுமி, நீ என்ன படிச்சிருக்க?
தலைவரே, ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டேன். எங்க அம்மா அடிச்சு அடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போக சொன்னாங்க. நான் தான் போக மாட்டேன்ட்டேன். போன டீச்சர் அடிப்பாங்கல்ல, அதனாலதான் போகவே இல்லை. ஆனா தமிழ் நல்லா பேசுவேன், எழுதுவேன், எல்லாம் செய்வேன். இங்கிலீஷ்ல கூட நல்லா பேசுவேன் தலைவரே.
லட்சுமி, நீ இங்கிலீஷ் பேசுவியாக்கும்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ப முடியலையேம்மா. ஏதாட்டும் ஒன்று பேசி காட்டு பாப்போம்.
ஆஹா, தலைவர்கிட்ட வேலைக்கு சேர ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவர்கிட்ட மட்டும் வேலைக்கு சேர்ந்துட்டா போதும், நல்ல நிறைய சம்பளம் தருவாரு. எப்படியாட்டு வாங்கி வாழ்க்கையில் முன்னேறி நல்ல ஒரு பெரிய வீடு கட்டிடணும். இன்னைக்கு தலைவர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசி காட்டி அசத்திர வேண்டியதான். தலைவரே, குட் மார்னிங்.
ஆ, குட் மார்னிங்மா. இங்கிலீஷ்ல பேசு பாப்போம்.
குட் நைட் தலைவரே.
ஆ சரிம்மா, பேச ஆரம்பிம்மா.
என்ன தலைவரே, இவ்வளவு நேரம் இங்கிலீஷ் பேசலனே, அது காணலையா உங்களுக்கு? இன்னும் என்ன பேசி காட்டணும்?
தலைவரே, நான் 10ஆப்பு பாஸ் ஆயிட்டேன். நான் வேணா இங்கிலீஷ் பேசி காட்டட்டா?
தேவையில்லைம்மா, யாரும் எதுவும் பேசி காட்ட வேண்டாம். ஆரஞ்சு மண்டையனே வேலைக்கு இருக்கட்டும். அவனுக்கு ஒரு 500 ரூபா கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் நிம்மதியா இருப்பேன்.
கடைசி வரைக்கும் இவளுகளே தான் பேசிக்கிட்டு இருக்காளுக. தலைவர் எதுக்கு வர சொன்னாருங்கிற விஷயத்தை கேட்கவே மாட்டாளுக போல.
மங்கம்மா, சாப்பிட்டுட்டியா?
ஆ சாப்பிட்டேன் முருகேசா.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஏ அப்பா, இப்ப அவங்க என்ன சாப்பிட்டா என்ன? இவருக்கு ஏன் இந்த கவலை?
கறி குழம்பு முருகேசா, ஆட்டுக்கறி வாங்கி குழம்பு வச்சோம்.
மங்கம்மா, உன் வீட்டுல கறி குழம்பா நீயா வச்ச?
ஆமா முருகேசா, நான் தான் குழம்பு வச்சேன். இப்போ அதுக்கு என்ன?
பட்டம்மா இன்னைக்கு ரசத்தை வச்சு அப்பளத்தை பொரிச்சு வச்சுட்டா. நம்மளுக்கு ரசமே இறங்காது. நீ கொஞ்சம் கறி குழம்பு ஒரு கிண்ணத்துல கொடுத்து விடுதியா? நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன்.
வாங்கினது அரை கிலோ ஆட்டுக்கறி. எங்க வீட்லயே ஏகப்பட்ட ஆளுக்கு கிடக்கு. அவங்களுக்கே காணுமோ காணாதோ தெரியல. நாங்களே தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு திங்கணும். இதுல இவனுக்கு வேற எங்க கொண்டு கொடுக்க? முருகேசா, கறி குழம்பு காலி பண்ணி சட்டியெல்லாம் கழுவி வச்சாச்சே. வேணும்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கறி குழம்பு வைக்கும் போது உனக்கு தரட்டா?
செல்வி, நீ என்ன குழம்பு வச்ச? கோழிக்கறியா ஆட்டுக்கறியா? கறி குழம்பெல்லாம் ஒண்ணும் வைக்கலம்மா. நேத்து வச்ச சாம்பாரே கிடக்கு. காய்கறி எல்லாம் போட்டு நல்லா வச்சேனா, அதை நல்லா மண் சட்டியில ஊத்தி வச்சிருக்கேன். நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி இன்னும் ஒரு 4 நாளைக்கு அதைத்தான் சாப்பிடணும். சீ, இவன் ஒரு விளங்காதவ. கறி குழம்பு வச்சிருப்பா, நம்மளும் ஒரு கிண்ணத்தை கொண்டு போய் நல்லா வாங்கிட்டு வந்து திங்கலான்னு பார்த்தா வெறும் சாம்பார் வச்சு 4 நாளைக்கு திங்க போறேங்காளே.
ஏம்மா, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அமைதியா இருங்க. நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிருந்தேன்.
ஏட்டி மாலா, உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற அந்த பங்கஜம் ஊருக்கு போயிருந்தாளே, வந்துட்டாளா? ஏக்கா, அவங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்னு போனால, அங்க அவங்க மாமியார் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டு போல. அதனால எப்படியும் ஒரு 10 நாள் ஆகும்னு நேற்று தான் ஃபோன் அடிச்சு சொன்னா. 10 நாளைக்கு இவ அங்க கிடந்து என்ன செய்ய போறா?
அதான்க்கா எனக்கும் ஒன்றும் புரியல. இவளுக்கே வேலை செய்ய ரெண்டு ஆள் வேணும். வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் சும்மா உருண்டுட்டு கிடப்பா. இவ எப்படி அங்க போய் என்ன செய்ய போறான்னு தெரியல. சரி வரட்டும், வந்த பிறகு கேட்டா தான் தெரியும்.
எப்பா சேகரு, என் நண்பன் அரவிந்தசாமி எப்படி இருக்கான்?
எங்க அப்பா நல்லா இருக்காரு முருகேச மாமா.
அவனையும் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இங்க இருக்கிற பொம்பளைகளை பூரா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஜாலியா பொழுத கழிச்சிருப்போம்ல.
அவரை எங்க கூட்டிட்டு வர? அவரு சுகர் கூடி போய் கிடக்காரு, கொலஸ்ட்ரால் வேற ஏறிக்கிட்டே போகுது. சொன்ன பேச்ச கேட்டா தானே. ஒரு ஸ்வீட்டு திங்காதீங்கன்னு சொன்ன கேட்காரா? சக்கரை பொங்கலை நேற்று திருட்டுத்தனமா அள்ளி தின்றுருக்காரு. தின்னுட்டு ஒரு மாதிரி மயங்கி போய் கிடந்தாரு. பிறகு தூக்கி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு வந்து வீட்டில் படுக்க போட்டிருக்கு. சொன்ன கேட்டா தானே. இப்படியே இருந்தா எப்படி மாமா? வாக்கிங் போச்சோன்னா போயிட்டு எங்கேயாவது போய் வடையை தின்னுட்டு வந்துருந்தாரு. பிறகு வீட்டில் ஒழுங்கா கிடந்தா தானே சரியாகும்.
அப்படியாப்பா, சரி சரி. வயசான ஆளு பத்தியா, நல்ல கவனமா பாத்துக்கோங்க. நல்ல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க, மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன அவன் கேட்டதெல்லாம் நல்லா செஞ்சு கொடுங்க. அப்பந்தான் அவன் நல்லா ஆரோக்கியமா இருப்பான்.
நாங்க பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவர் எங்க சொன்ன பேச்ச கேட்காரு? ஆட்டுக்கறி கேட்காரு, பிறகு பொரிச்ச கோழி வேணும் அது இதுன்னு கேட்காரு. பிறகு கொலஸ்ட்ரால் எங்க குறையும்?
ஏட்டி மாலா, அந்த பங்கஜம் ஊர்ல இருந்து வந்துட்டானா எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க சொல்லு சரியா? என்கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கினா பாத்துக்கோ, அது திருப்பி கொடுக்கவும் மாட்டேக்கா, நான் ஃபோன் அடிச்சு எடுக்கவும் மாட்டேக்கா, பிளாக் பண்ணி வச்சிருப்பான்னு நினைக்கேன். என்னன்னு தெரியல. அவ வந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க சொல்லு, இல்லைன்னா நீ ஒரு ஃபோன் அடி, நான் நேரா வீட்டுல வந்து கேட்டுக்கிடுதேன்.
அப்படியாக்கா, 500 ரூபா வாங்கினாலாக்கும்? அவளை நம்பி எதுக்கு கொடுத்தீங்க? ஒரு நாள் என்கிட்ட இப்படி தான் 200 ரூபா வாங்கினா இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கவே இல்லைக்கா. ஒரு 6-7 மாசம் இருக்கும். 200 ரூபாயவே திருப்பி தரல, 500 ரூபாய் எப்படி திருப்பி தருவா நம்பி கொடுத்தீங்க?
ஏட்டி அவ 200 ரூபாய் திருப்பி தரலன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ முன்னாலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவளுக்கு கொடுத்துருக்க மாட்டேன்ல.
சரிக்கா, அவ வரட்டும். வந்தோன்னே நான் உங்களுக்கு நைஸாக ஒரு ஃபோன் அடிக்கேன், நீங்கள் வந்துருங்க. வீட்டு முன்னால் நின்று துட்ட குடுன்னு கத்துனீங்கன்னா கொடுத்து தானே ஆகணும்.
எப்ப ஆரஞ்சு மண்டையா, நீ கேட்ட மாதிரியே உனக்கு 1000 ரூபா சம்பளத்தில் ஏற்றி தாரேன். தயவு செஞ்சு விழுகளெல்லாம் பேச்ச நிறுத்த சொல்லு. ஆ இப்போ வந்தீரா வழிக்கு? இருங்க, நான் எல்லாரையும் பேச்சை எப்படி நிறுத்த வைக்கேன்னு பாருங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாம்மா? நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்டில் கிடந்திருக்கணும். இந்த ஊர்க்காரிகளுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்யலான்னு வந்தது ஏன் தப்பு தான். ஏக்கா எல்லாரும் அமைதியா இருங்க. தலைவர் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? என்ன சொல்ல போறாரு? பொங்கல் வாழ்த்து தானே, அதான் வந்தோடனே சொல்லிட்டாருல்ல. பிறகு எதுக்கு இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு? எந்திரிச்சு வீட்டுக்கு போய் படுத்துங்க வேண்டியதானே. ஏக்கா அது இல்லக்கா, அவர் உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறாரு. அது அவர் வாயால சொன்னதானே நல்லா இருக்கும். அதுக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நீங்க யாரும் பேச்சையே நிறுத்த மாட்டேங்கிங்க. பிறகு எப்படி அவர் பேசுவாரு? எல்லாரும் வாயை மூடுங்க.
சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க.
நானே சொல்லுதம்மா, அது வந்து நேத்து கோலை போட்டி வச்சிருக்கணும், வைக்க முடியாம போயிட்டு. என் வீட்டில் சம்மந்தி ஆட்கள் எங்கள் மகா மருமகன் எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, அதனால நான் கோலை போட்டி வைக்கல பார்த்துக்கோங்க. அது எனக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமா போயிட்டு. சரி, நம்ம ஊர் ஆட்கள்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கல்ல, அதனால தான் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு பாட்டு போட்டி வச்சிடலான்னு வந்திருக்கேன்.
அடிச்சது லக்கி பிரைஸ் பாட்டு போட்டியா? Super super. கோல போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடலாம்னு பார்த்தேன், வாங்க முடியாம போயிட்டு. இன்னைக்கு பாட்டு போட்டியில மொத பரிசு எனக்கு தான். தலைவரே, மொத பரிசு என்னது?
ஏம்மா, எல்லாரும் வந்து தனித்தனியாக பாடணும். நல்லா பாடுறவங்களுக்கு மொத பரிசு தருவேன். மொத பரிசு என்னதுன்னா 10,000 ரூபா பணம் தருவேன். ரெண்டாவது பரிசு 5,000 பணம். மூணாவது பரிசுக்கு 2,000 ரூபா பணம் தருவேம்மா. அப்படி போடு அருவாளை. தலைவரே, மொத பரிசை எடுத்து ரெடியாக வைங்க, நான் வந்து வாங்கிக்கிடுதேன். ஏம்மா இங்க பாருங்கம்மா, நான் முதலே சொல்லியிருந்தேன், இது பஞ்சாயத்து மாதிரி எல்லாரும் கலாட்டா பண்ணக்கூடாது, சரியா? எல்லாரும் திறமையை பயன்படுத்தி நல்லா வந்து பாட்டு பாடி ஜெயிச்சவங்க பரிசு வாங்கிக்கிடணும். தோத்து போனவங்க இங்கேருந்து கத்தி கலாட்டா பண்ணக்கூடாது. தலைவரை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது. வீட்டுக்கு போகும்போது கல்லை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன், இப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. தலைவரே, உங்களை போய் யார் தலைவரே இப்படியெல்லாம் சொன்னா? யார் சொன்னான்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்க தலைவரே, கையை காலை உடச்சி தூக்கி வீசிடுதேன். ஏம்மா, போன வருஷம் பாட்டு போட்டியில நீதாம்மா சொன்ன. அது ஏதோ அறியாத பிள்ளை தெரியாம சொல்லியிருப்பேன், மன்னிச்சிருங்க தலைவரே. இந்த வருஷம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். எல்லாரும் வந்து தனித்தனியா பாட ஆரம்பிங்கம்மா. நல்லா பாடுறவங்களுக்கு மார்க் போட்டு பரிசு தருவோம். யார் முதல்ல வந்து பாட போறீங்க? வாங்க.
தலைவரே, நான் வெளியூர்காரன், நானும் போட்டியில் கலந்துக்கிடலாமா?
கலந்துக்கிடலாம்ப்பா. இந்த கூட்டத்தில் இருக்கிற யார் வேணாலும் வந்து பாடலாம். நல்லா பாடுனீங்கன்னா பரிசு தருவேன்.
அப்ப நானே முதல்ல வாரேன்.
ஆ, வாங்க வாங்க, வந்து பாடுங்க. வண்டுமுருகண்ணாச்சி, இந்தாங்க மைக்கு. மைக்கு பிடிச்சி பாடுங்க, அப்பந்தான் எல்லாருக்கும் நல்லா கேட்கும்.
நான்லாம் பேசினாலே பக்கத்து ஊர் வரைக்கும் கேட்கும், அவ்வளவு சத்தமா பேசுவேன். எனக்கு எதுக்கு மைக்கு? சரி, இருந்தாலும் நீ கொடுத்துட்ட, ஆசைப்பட்டு குடுக்கியேன்னு அதை வச்சு பாடுதேன். டொக் டொக், hello, mic testing 1 2 3.
அதெல்லாம் சரியா தான் இருக்கு. மைக்க போட்டு தட்டிக்கிட்டு கிடக்காதீங்க, பாட ஆரம்பிங்க.
லட்சுமி அக்கா, மொத பரிசு 10,000 ரூபா உங்களுக்கு கிடைச்சதுன்னா என்ன செய்வீங்க?
மொத பரிசு 10,000 ரூபாய் எனக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோயேன், குழு பைசாவை அடைச்சிருவேன். பிறகு இந்த சீட்டு பணம் ஒரு 5,000 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு, அதையும் அடைச்சிருவேன் டி. அடைச்சிட்டு மிச்ச துட்டு இருந்துச்சுன்னா வீட்டுக்கு காய்கறி பருப்பு வாங்க வச்சுக்கிட வேண்டியதா. வேற என்ன செய்ய?
எனக்கு 10,000 ரூபா கிடைச்சதுன்னா என்ன செய்வேன்னு கேளுங்களேன்.
அது எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்? அதான் எனக்கு நல்லா தெரியுமே.
சொல்லுங்க பாப்போம், என்ன செய்வேன்?
நீ உனக்கு 10,000 ரூபாய் கிடைச்சதுன்னா 2,000 ரூபாய்க்கு மூஞ்சில போடுற கிரீம் ஒரு 4-5 கிரீம் வாங்கி வச்சுக்கிடுவேன். அதுக்கே துட்டு காலியா போயிரும். வேற என்ன செய்ய போற?
எப்படிக்கா, எப்படி என்னைய பத்தி இவ்வளவு கரெக்டா சொல்லுவீங்க?
ஏட்டி, மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாதா? நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாதாக்கும்?
ஏக்கா, அதெல்லாம் போட்டாதான்க்கா அழகா இருக்க முடியும். நல்ல கிரீம் எல்லாம் வாங்கி வாங்கி நல்லா மூஞ்சில போடணும். அப்பதான் நல்லா அழகா வெள்ளையா அழகா இருக்கலாம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது டி. அந்த அழகெல்லாம் சீக்கிரம் அழிஞ்சு போயிரும். நல்ல மனசளவுல நம்ம நல்ல அழகா இருக்கணும். மனசு அழகா இருந்தாலே போதும், முகம் தன்னால பளபளன்னு ஆக ஆரம்பிச்சிரும்.
அது எப்படிக்கா மனசு நல்லா அழகா இருந்தா முகம் நல்லா பளபளன்னு இருக்கும்னு சொல்லுதீங்கல்ல? மனசு நிம்மதியா இருந்தா அப்போ முகம் நல்லா அழகா பளபளன்னு இருக்கணும்ல. இந்த ராணி அக்காவும் தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன குறைச்சல்? காசு இல்லையா, பணம் இல்லையா, பங்களா இல்லையா, கார் இல்லையா, எல்லாம் வச்சிருக்காங்கல்ல. பிறவு ஏன் அவங்க மூஞ்சி இப்படி காஞ்ச கத்திரிக்காய் மாதிரி இருக்கு?
ஏட்டி, மெதுவா பேசிட்டி, அவங்க காதுல கேட்டுற போது. அதான் நான் முதல்ல சொன்னோம்ல, மனசு அழகா இருக்கணும்னு. அவங்களுக்கு நல்ல புத்தி கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் அலையும். அதனாலதான் அது மூஞ்சி இப்படி இருக்கு. சொல்லி தொலைச்சிடாத, சண்டைக்கு வரப்போகுது.
ஆ சரி லட்சுமி அக்கா, சொல்ல மாட்டேன். இந்த ரகசியம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கட்டும்னு.
ஏமா லட்சுமி, மாலா, நான் பாட்டு பாடுறதுக்கு வந்து நிக்கேன். ரெண்டு பேரும் தனியா குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. நான் பாடுறதை கேளுங்கம்மா.
என்ன அண்ணாச்சி, உங்க கூட ஒரே ரோதனையா போச்சு. நீங்க பாட்டுக்கு பாடனா பாடிட்டு போக வேண்டியதானே. நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், குறுக்க குறுக்க வந்து பேசுவீரு.
சரிக்கா, போனா போது. அவர் பேசுறது வேணா கேட்போம்.
ஏமா நான் பேசலம்மா, பாட்டு பாட போறேன்.
சரி, அந்த பாட்டை தான் பாடுங்க, கேட்போம்.
ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லையே. அடுத்தவன கெடுத்ததில்ல, வயிற்றுலதான் அடிச்சதில்ல, பொழப்ப நம்பி பொழைச்சிருக்கிறேன் நான் உண்மையாக ஊருக்குள்ள. எங்க அக்கா வீட்டுக்கு வந்தேன், தீபாவளிக்கு வந்தேன், இப்ப பொங்கலுக்கும் வந்தேன். அடுத்து என்ன வரும்னு தெரியல, அதுக்கும் வருவேன். ராஜாவுக்கு ராஜா நான் தான்.
அருமை அருமை அண்ணாச்சி, அருமையா பாட்டு பாடுனீங்க. போய் உங்க இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு மார்க் போட்டுட்டேன். கடைசியில பரிசு இருக்கா இல்லையான்னு சொல்லுதேன்.
தலைவரே, கூகுள் பே நம்பர் சொல்லட்டா? எழுதி வச்சுக்கிட்டீரா? அப்ப தானே 10,000 ரூபாய் போட்டு விட வசதியா இருக்கும்.
அண்ணாச்சி, அதுக்கெல்லாம் ஒரு அவசியமும் இல்லை. நீங்க போய் உட்காருங்க. நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு துட்டை கையிலே தந்துருதேன்.
ஆ சரி சரி, போய் உட்காருதேன். காசு ரெடியா எடுத்து கையில வச்சுக்கோங்க.
அடுத்த ஆள் யார் வாராம்மா?
தலைவரே, பரிசு வாங்குறதுக்கு எல்லா தகுதியும் எனக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அடுத்து நான் தான் வந்து பாட்டு பாட போறேன்.
சரிம்மா செல்வி, வந்து பாடு. ஆ, பாட ஆரம்பிக்கலாமா?
தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை போறட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தொட்டு சுட்ட போறட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா, தா தா தா.
ஹோட்டல் வச்சிருக்கிறவ ஹோட்டல் சம்பந்தமாவே தான் பாட்டு கூட பாடணுமா?
தலைவரே, நான் இன்னொரு பாட்டு பாடட்டா?
செல்வி அக்கா, நீங்க என்ன பாட்டு பாட போறீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி உனக்கு தெரியும்? நான் என்ன பாட்டு பாடுவேன்னு யாருக்கும் தெரியாது.
அதெல்லாம் தெரியும். என்ன பாட்டுன்னு சொல்லட்டா? இட்லிக்கு மாவு ஆட்டையில என்னையும் சேர்த்து ஆட்டி புட்டா, அவு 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 அவு, அந்த பாட்டு தானே?
அது எப்படி உனக்கு கரெக்டா தெரியும்? எதுவும் மந்திரம் போட்டு கண்டுபிடிச்சியோ?
ஆமா, ஹோட்டல் வச்சிருக்கீங்கன்னு புரோட்டா பாட்டு பாடுதீங்க, அடுத்து இட்லி மாவு பாட்டு தானே பாடுவீங்க, அதனால சொன்னேன். இதுக்கு மந்திர சக்தி வேற தெரியணுமாக்கும்.
தலைவரே, நான் இன்னொரு பாட்டு பாட போறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, ஒரு ஆள் ஒரு பாட்டு தான் பாடணும், அப்பந்தான் நேரம் காணும். போய் உட்காரு.
தலைவரே, அப்ப அந்த மொத பரிசு?
மார்க் போட்டாச்சுமா, பரிசு கிடைச்சா கடைசியில சொல்லுதேன்.
எத்தனை மார்க்குன்னு சொல்லுங்களேன்.
ஏம்மா, அதையும் கடைசியில தாம்மா சொல்லுவேன், இப்போ போய் உட்காரு.
ஆட்டோ ஆட்டோ, போய் உட்காருதே.
அடுத்த ஆளு வாங்கம்மா.
ஐயோ கடவுளே, இந்த தாத்தா அன்னைக்கு தான் தலைவர் மக கல்யாணத்துல பாட்டு பாடுதேன்னு கொலையா கொன்னாரு. இன்னைக்கு என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே.
அடி ராக்கு முத்து ராக்கு, அடி ராக்குளிய தூக்கு, காப்பு தங்க காப்பு, இவ கை புடிச்சு பூட்டு.
தாத்தா என் மடியில இருந்து எந்திங்க.
அட வேளாண்டி தேனாண்டி வேட்டிய கட்டுங்கடா, அட மாயாண்டி முனியாண்டி மத்தெல்லாம் கொட்டுங்கடா.
மத்தெல்லாம் கொட்டுறது இருக்கட்டும், முதல்ல என் மண்டையில கொட்டுறதை நிறுத்துங்க.
தலைவர் தம்பி, எல்லாரும் பாட்டு மட்டும்தான் பாடுவாளுவ. நான் நல்லா பாடி ஆடி உங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டேன். அதனால அந்த மொத பரிசை எனக்கு தான் தரணும். ஞாபகம் இருக்குல்ல? நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஆமா, இவர் பெரிய பாச்சா ரஜினி, ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரியா. டைலாக் பேசுற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு.
சரி தாத்தா, நீங்க போய் உட்காருங்க, கடைசியில மார்க்க சொல்லுதேன்.
மார்க்கு நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம்ப்பா, அதான் எனக்கு நல்லா தெரியுமே. 10க்கு 10 தானே. சரி, நான் போய் உட்காருதேன். கடைசியில உன் வாயால சொல்லு.
ஏக்கா, அடுத்த ஆள் யார் வாரீங்க?
ஏல, இங்க ஒரு பெத்த தாய் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். அடுத்த ஆள் யார் வரீங்க, அடுத்த ஆள் யார் வரீங்கன்னு எல்லாரையும் கேட்க என்னை கூப்பிடணும்னு உனக்கு தோணலையோ? காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
ஏம்மா, நான் என்னம்மா செய்ய? வீட்டில் தான் நான் உனக்கு பிள்ளை, இங்கே வந்துட்டேன்னா தலைவருக்கு அசிஸ்டண்ட். நான் இங்கே என்ன வேணாலும் பேசுவேன், நீ பேசாம தான் இருக்கணும். உனக்கு வேணா நீ வந்து பாடு.
என்ன வேணாலும் பேசல, சாயந்தரம் வீட்டுக்கு தானே வரணும். தோலை உரிச்சு தொங்க விடுதான் பாரு. மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, என்ன உங்க மம்மி இன்னொன்னு வாய்ப்பு கொடுக்கீங்களோ? அப்ப நாங்களே எப்ப பாட?
சிம்ரன் மேடம், எல்லாருக்கும் பாட வாய்ப்பு தருவோம், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அடியே குதிரவாளு, நான் முதல்ல பாடிக்கிடுதேன், பிறகு நீ பாடு. ஆ சரி மஞ்ச ஆண்டி, நீங்க சொன்ன சரிதான். என்ன இந்த குதிரவாள் பிள்ளை வர வர நம்மளை எதிர்த்தே பேச மாட்டேக்கி, என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலைய தலைய ஆட்டுது. நல்ல பிள்ளையா இருக்குமோ?
ஏம்மா, பாட்டு பாட வரப்போறியா, இல்லைன்னா வேற ஆளை கூப்பிடட்டா?
வாரல இரு வாரேன்.
செல்லத்தாயி, நல்ல பாட்டா எடுத்து விடு.
வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த செல்லத்தாய் மனசு சுத்தம். வா முனி மாவா, வா முனி மாவா, நீயும் நானும் சோடி சும்மா பீச் பக்கம் வாடி.
செல்லத்தாய் பாட்டி சூப்பர் சூப்பர், நல்லா ரெண்டு பாட்டையும் கலந்தடிச்சு நல்லா பாடிட்டீங்களே.
அடியே நெட்டச்சி, நான் நல்ல பாட்டு பாடுவேன் டி. வேணா எங்க வீட்டுக்கு வா, உனக்கு பாட்டு கிளாஸ் வகுப்பெடுக்கேன்.
எதுக்கு வகுப்பெடுக்கேன்னு கூட்டு வச்சு என்னைய வீட்டில் வச்சு கொல்ல பாக்கீங்களோ? ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கு வகுப்புக்கு வந்தது பத்தாதா? வந்து நாங்கள் துண்டை காணும் துணியை காணும்ல ஓடி வந்தோம். மறுபடியும் ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன்ப்பா. செல்லத்தையக்கா, அருமையா பாடுனீங்க. போய் உட்காந்துக்கோங்க, கடைசியில் மார்க் சொல்லுதேன்.
சரி தலைவரே, இந்த மாசம் என் மகனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் ஒரு 20,000. இப்ப பாட்டு போட்டியில ஜெயிச்ச துட்டு ஒரு 10,000. அவனுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் போட்டு தாரேன்னு சொன்னீர்ல, அந்த 1000 மொத்தம் 31,000 ரூபாய் பணத்தை போறதுக்குள்ள எண்ணிக்கையில வச்சிடணும், சரியா? இல்லைன்னா அவ்வளவுதான், இந்த சேரை விட்டு எந்திக்க முடியாது, தூக்கிடுவேன்.
செல்லத்தாயக்கா, நான் முதலே சொல்லிட்டேன், தலைவரை யாரும் மிரட்டக்கூடாதுன்னு. நீங்க ஜெயிச்சிங்கன்னா நான் பரிசு தருவேன். இல்லைன்னா சண்டை போடாம பேசாம வீட்டுக்கு போயிடணும், புரிஞ்சுதா?
நான் எங்க சண்டை போட்டேன்? உண்மை தானே சொன்னேன். நான் நல்லா பாடி இருக்கேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு நீங்க பரிசு தருவீங்கன்னு. அதனால ஒரு நம்பிக்கையோட பேசினேன்.
சரி செல்லத்தாயக்கா, உங்க நம்பிக்கையை உங்க கூடயே வச்சுக்கிட்டு போய் ஒரு வாரமா உட்காருங்க. கடைசியில கூப்பிடுதேன். அடுத்த ஆளு வரலாமா?
தலைவரே, நானும் பாட்டு பாட வரலாமா?
வரலாமா, வந்து பாடு. வரலாம் வரலாம் வா, வரலாம் வா, குப்பை வா. வரலாம் வரலாம் வா, வரலாம் வா, குப்பை வா.
குப்பை நிக்கிற ஸ்டைல பார்த்தா மொத பரிசை தட்டி தூக்கிடுவா போல.